விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. செயின் போடுறாரு. போட்டோடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க காவேரி. ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த செயின் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே போகிறாங்க. போனோடனே அங்கே சாரதா பார்க்குறாங்க. ஏய் சூப்பராக இருக்குடி உனக்கு செயின் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வாங்கி கொடுத்தா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவாம்மா விஜய் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் உண்மையாகவே சூப்பராக இருக்குடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. பாட்டி பார்க்குறாங்க. ஏய் காவேரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே குமரனும் வராரு. அவரும் பார்க்குறாரு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கங்காக்கு மட்டும் அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவமாக வருது. அப்படின்னு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே கோவமாக உள்ளே போகிறாங்க. பின்னாடியே குமரன் போகிறாரு. போன உடனே அப்படியே கா ஒரு மாதிரி அமைதியாக இருக்காங்க. ஐயோ என்ன இவ அமைதியாக இருக்கா, கண்டிப்பாக நம்ம பேசினா ஏதாவது சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. ஏதாவது பேசுகிறாரா பாரு, அமைதியாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே பார்க்குறாங்க. குமரன் அமைதியாக எதுவுமே பேசாமல் இருக்காரு. இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் பேசணும், நான் கோவமாக இருக்கேன்ற விஷயம் உங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியுது கங்கா, அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன், எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அங்கே பார்த்தீங்களா என்ன நடக்குதுன்னு, அங்கே பார்த்தீங்களா விஜய் பார்த்தீங்களா செயின் வாங்கி கொடுத்துருக்காரு காவேரிக்கு, அவ்வளோ பாசம் வச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க கங்கா. என்ன கங்கா இப்படி பேசிட்ட, இப்போ உனக்கு வளகாப்பு வருதுல்ல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, உனக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு நகை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நான் என்ன கேட்டாலும் நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்களா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. என்ன கங்கா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஆமாம், எனக்கு ஒரு ஒட்டியாணம் வேணும், வாங்கி தர முடியுமா உங்களால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படியே யோசிக்கிறாரு. இங்கே பாருங்க, நான் என்ன மனசில் நினைக்கிறனோ அதெல்லாம் உங்களால் வாங்கி தரவே முடியாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கங்கா கோவமாக போகிறாங்க. ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாக போகிறாரு குமரன். போயிட்டு கடையில் அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அங்கே வந்து நிவின் வராரு. என்னண்ணா ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, கங்காக்கு ஒட்டியாணம் வேணுமா தங்கத்தில், ஆனால் என்கிட்ட காசு இல்லை, அதான் நான் யோசிச்சுட்ருக்கேன், ஏதாவது ஆர்டர் ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதுக்குள்ளே ஒருத்தவங்க வராங்க. பல்காக ஒரு ஆர்டர் இருக்குது, நீங்கள் எடுத்து பண்ணுறீங்களா, இவ்வளோ பணம் வரும், எனக்கு இந்த டைம்குள்ளே நீங்கள் முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் கண்டிப்பாக அந்த ஆர்டரை எடுத்து பண்ணுறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வாங்கி பண்ணுறாரு. நிவின் பார்க்குறாரு. அண்ணே இவ்வளோ பெருசாக உன்னால் முடிக்க முடியுமாண்ணே அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக நான் முடிச்சிருவேன் நிவின், ஏன்னா எனக்கு இப்போ பணம் வேணும், வளகாப்பு வருது இல்லை, அதுவும் கங்கா ஆசைப்பட்டு கேட்டிருக்கா, கண்டிப்பாக அவள் ஆசைப்பட்ட பொருளை நான் வாங்கி தரணும், அதனால் நான் இதை எடுத்து நான் பண்ணுறேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அண்ணா எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுனா, எடுத்தேன் கவுத்தன்னு எதுவும் பண்ணாத அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை இல்லை, எனக்கு கங்காவோட ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்றணும். ஏன்னா விஜய் வந்து காவேரிக்கு செயின் வாங்கி கொடுத்துருக்காரு, அதை பார்த்தோன்னே கங்கா அப்படி டென்ஷன் ஆகிட்டா தெரியுமா, எனக்கு உங்களால் என்ன வாங்கி தர முடியும்னு கேட்டால் உடனே நான் உனக்கு என்ன வேணும் சொல்லு நான் வாங்கி தரேன்னு சொன்னேன். அதுக்கு அவள் என்ன தெரியுமா சொன்னா, எனக்கு பெரிய ஒட்டியாணம் வேணும் வாங்கி தர முடியுமான்னு கேட்டா. ஆனால் அதெல்லாம் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான், இந்த ஆர்டரை முடித்தா கண்டிப்பாக வாங்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர்னா சூப்பர், எல்லாமே சூப்பராக பண்ணுறேனே, நீ என்ன நினச்சாலும் அது அப்படியே நடக்கணும். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா, உன்னோட மனசில் இந்த விஷயத்தை செய்யணும்னு நீ நினைக்கிற, அதுவே உன்னை நல்ல நிலைமைக்கு கூட்டிகிட்டு வரும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அந்த வேலை எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே ஸ்பீடாக பண்ணுறாரு. அண்ணா நான் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இல்லை நிவின், அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அங்கேருந்து கிளம்புறாரு. எல்லா ஆர்டருமே சூப்பராக பண்ணுறாரு. நல்லா வேகமாக அடிக்கிறாரு. அங்கேருந்து கங்கா ஃபோன் பண்ணுறாங்க. என்னங்க இன்னும் நீங்கள் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா கங்கா, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வேலை இருக்குது, நான் இன்னைக்கு நைட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இது நைட்லாம் வரமாட்டேன்னு சொல்கிறீங்க, இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, ரொம்ப துணி வந்திருக்கு, அதை கொஞ்சம் முடிச்சு கொடுக்கணும், என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் நைட்டெல்லாம் ஒன்றும் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இல்லை கங்கா கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, இந்த ஆர்டர் நான் கண்டிப்பாக முடிச்சு கொடுக்கணும், என்னால் வீட்டுக்கு வர முடியாது, நான் நாளைக்கு தான் வருவேன், நீ சாப்பிட்டு தூங்கு சரியா அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஃபோனை வைக்கிறாங்க. ஒரு மாதிரி அமைதியாக இருக்காங்க. அங்கே வந்து சாரதா வந்து பார்க்குறாங்க. ஏய் என்னடி ஒரு மாதிரி அமைதியாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, அவருக்கு ஏதோ துணி ஆர்டர் நிறைய வந்திருக்கான், அதனால அவர் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, எனக்கு அதான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இதில் என்னடி இருக்குது கஷ்டப்படுறதுக்கு, அவன் ஏதோ வேலை செய்யணும்னு வரல, இது என்ன பெரிய விஷயமா, ஒரு நாள் நைட்டு தானே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இவ புருஷனை விட்டு இருக்கவே மாட்டா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்ன எல்லாரும் சேர்ந்து என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அவன் வந்துடுவான் சரியா, நீ வேலையை போய் பாரு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இவங்கெல்லாம் என் கஷ்டம் என்ன தெரிய போகுது, எனக்கு எதுக்காக அவர் வரமாட்டாருன்னு தெரியல, நான் ஏதாவது திட்ட போகிறேன்னு சொல்லிட்டு வேணும்னே சொல்லிட்டு ஆர்டர் இருக்குன்னு சொல்லிட்டு கூட அவர் கடையில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே மனசுக்குள்ளேயே பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. மறுபடியும் ஃபோன் போடுறாங்க. ஆனால் அவர் எடுக்கவே இல்லை. என்ன இது ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டார், எதுக்கு தான் இப்படி பண்ணிட்டு இருக்காரோ தெரியல, எனக்கு பயங்கரமாக கோவம் வருது, எதுக்கு இது நைட்டெல்லாம் என்ன வேலை செய்யுது, இதுனா புது பழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாங்க கங்கா. அப்படியே பார்க்குறாரு, ஐயோ இவ என்ன ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, கண்டிப்பாக நம்ம ஃபோன் எடுக்கவே கூடாது, இந்த ஆர்டரை கரெக்டாக முடிக்கணும், முடித்து கங்கா ஆசைப்பட்ட பொருளை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப அழகாக ட்ரெஸ் எல்லாமே அங்கே தச்சிட்ருக்கு.